ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மதுரை உசிலம்பட்டி அருகே கள்ளப்பட்டியைச் சேர்ந்த காவலர் முத்துக்குமார் 2 தினங்களுக்கு முன்பு சிந்துப்பட்டி டாஸ்மாக் கடை அருகே கொலை செய்யப்பட்டு கிடந்தார். நாவல்பட்டியைச் சேர்ந்த கஞ்சா வியாபாரி பொன்வண்ணனுக்கும் முத்துக்குமாருக்கும் ஏற்பட்ட தகராறில் முத்துக்குமார் அடித்துக் கொல்லப்பட்டது போலீஸ் விசாரணையில் தெரிந்தது. தலைமறைவான Ponvannan ஐ போலீசார் தேடி வந்தனர். தேனி மாவட்டம் கம்பம் மெட்டு செல்லும் வழியில் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது Ponvannan போலீசாரை அரிவாளால் தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றதாக தெரிகிறது. போலீசார் அவரை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். குண்டு அடிபட்டு சுருண்டு விழுந்த Ponvannan ஐ கம்பம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அதன்பின் மேல் சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படும் தீவிர சிகிச்சை பிரிவில் நுழைவாயில் மூடப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனையை சுற்றிலும் பாதுகாப்புக்காக போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். Ponvannan ஐ பிடிக்கும் முயற்சியின் போது அவர் வெட்டியதால் காயமடைந்ததாக கூறப்படும் போலீஸ் ஏட்டு சுந்தரபாண்டியன் கம்பம் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். திண்டுக்கல் டிஐஜி வந்திதா பாண்டே, மதுரை மற்றும் தேனி மாவட்ட எஸ்பிக்கள் அரவிந்த், சிவபிரசாத் உள்ளிட்டோர் சுந்தரபாண்டியை சந்தித்து நலம் விசாரித்து சம்பவம் பற்றி கேட்டு அறிந்தனர்.